Praise the Lord. எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதினேழு. நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காய் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிக்கொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமாய் அமைவதாக. ஆம், அன்பு தான் இந்த உலகத்தில் ஆணி வேரா இருக்குது, அடித்தளமாக இருக்குது. அந்த அன்பை நம்ம ஒவ்வொரு நாளும் சுவைக்கணும். நாம் கிறிஸ்துவுடைய அன்பில் அகலம், நீள, உயரம், ஆழ என்னவென்று நம்ம உணர்ந்து அறிவுக்கு எட்டாத அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் நம்ம பெறணும். அப்போ தான் நம்ம வந்து கடவுளை வந்து முழு நிறைவையும் நம்ம அவரை முழுமையாக நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அவர் மீது நம்பிக்கை, முதல்ல அன்பு, ஆண்டவரிடத்துல அன்பு இருக்கணும். அப்போ தான் அவர் மீது முழுமையான நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரும்போது நிச்சயமாக கிறிஸ்து இயேசு நம்ம உள்ளத்தில் இந்த நாள் குடிக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். நம்ம அந்த ஆண்டவரை நோக்கி நாம் ஓடுவோமா, ஜெபிப்போமா? ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அன்பு இந்த உலகத்தில் அன்பை தவிர வேறு எதுவுமே அவர் சொல்லலை. தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரையும் நேசின்னு சொல்லியிருக்காரு. அன்பு வந்து ஏமாத்தாது. அன்பு நம்மக்கிட்ட இல்லைன்னா அது எந்த ஒரு காரியமும் நம்மளால் செய்ய முடியாது. அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சல் மூட்டாது. பாருங்க, இதெல்லாம் வந்து அன்பு நமக்குள்ளே இருக்கும்போது, ஒருவரை பார்க்கும்போது, நம்ம மற்றவர்களை நம்ம பார்க்கும்போது நம்ம அவர்களிடத்துல எந்த கோபத்தையும் நம்மளால் காட்டவே முடியாது. ஏன்னா அவர்கள் மீது நாம் அன்பு கொண்டு இருக்கும்போது அன்பு வந்து தீவினையில் மகிழ்வுறாது. நம்ம தீ சீ தீமை செஞ்சு பார்த்துட்டு அவங்க ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அதை பார்த்து மகிழ்றது அன்பு கிடையாது. அன்பு எல்லாத்தையும் பொறுத்துக்கொள்ளும். ஒரு ஒருவரால் நம்ம பாதிக்கப்படுறோமா, நம்ம குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் இருக்கா, மன வேதனைப்படுறோமா, ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அன்பு அவங்க மேலே முழுமையாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த எல்லா விதமான கஷ்டத்தை நம்ம என்ன பண்ணுவோம், பொறுத்து கொள்ளுவோம். எதிர்நோக்கு இருக்காது. ஒருவருக்கு நம்ம உதவி செய்யும் போது ஒரு அன்பு அவங்க மேலே இருந்துச்சுன்னா நம்ம எதை பற்றியுமே யோசிக்காமல், எந்த ஒரு எதிர்நோக்கும் இல்லாமல், அவங்க நமக்கு திருப்பி செய்வாங்கன்ற அந்த எண்ணமே இல்லாமல் நம்ம அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய முன் வருவோம். இதுதான் அன்பு.
இதை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இறை நம்பிக்கையில் நிலைத்திருங்கன்னு. அப்பதான் கிறிஸ்து இயேசு உங்க உள்ளத்துல குடிக்கொள்ளுவார். அப்ப நம்ம நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பிறரிடத்துல அன்பா இருக்கணும், அதே போல கடவுளிடத்துல அன்பா இருக்கணும், பிறரிடத்துல அன்பா இருக்கணும். கடவுளிடத்துல நம்பிக்கையா இருக்கும்போது நமக்கு எல்லாமே இந்த உலகத்துல ஆண்டவர் அற்புதமாய் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த நாளில் கூட அன்பு எங்களுக்குள்ள வரணும், இறை கிறிஸ்து இயேசு எங்களுக்குள்ள வரணும்னு சொல்லி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த காலை பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அன்பு எங்கள் இடத்துல இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே இல்லை என்று இந்த நாளில் கூட அப்பா எங்களை உணர்த்த வைத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. கிறிஸ்து இயேசு எங்களுக்குள் வரும்போது இறை நம்பிக்கையும் இறை ஆசிரும் இறை அன்பும் எங்களோடு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.